பறக்கும் பூனை மற்றும் கிளைகளின் நண்பர்கள். ஒரு பசுமை நிரம்பிய காட்டில் ஒரு பெரிய பழைய மரம் இருந்தது. அந்த மரத்தின் மேலே ஒரு வெள்ளை மஞ்சள் நிற பூனை வாழ்ந்தது. அதன் பெயர் பூவி. ஆனால் பூவி ஒரு சாதாரண பூனை இல்ல. அது பறக்கத் தெரிந்த ஒரு விசித்திர பூனை. ஒருநாள் காலை பூவி வானத்தில் பறந்தது. மரங்களைத் தொட்டுக் கடந்து கிளைகளின் நடுவே பறந்தது. அப்போது ஒரு கிளையில் அமர்ந்திருந்த ஒரு கிளியைக் கண்டது. “வணக்கம் கிளியே!” என்று பூவி மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டது. “வணக்கம் பூவியே! பறக்கத் தெரிந்த பூனை பார்ப்பது இதுதான் முதல் முறையாம்!” என்று கிளி வியப்புடன் பதிலளித்தது. பூவி சோகம் கொண்டது. “ஆமாம், ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு." என்ன பிரச்சனை என்று கேட்டது கிளி. அதற்கு பூவி, எனக்கு மிகவும் பசியாக உள்ளது என்றது. சாப்பாடு எதுவும் இல்லை. கிளி உடனே பதிலளித்தது. சின்ன விஷயம், காத்திரு. கிளி உடனே பறந்து சென்று மற்ற கிளிகளையும் அழைத்தாள். மிக விரைவில் பல கிளிகளுடன் நீர்வழிகளுக்குச் சென்று சிறு மீன்களைப் பிடித்து கொண்டு வந்தன. அவைகள் பூவிக்காக உணவு உண்டாக்கி சாப்பிட்டது. அதன் பசி தீர்ந்தது. பின் அது பாடத் தொடங்கியது. பூவி மகிழ்ச்சியுடன் மீன்களை சாப்பிட்டது. அதன் பசி தீர்ந்தது. பின் அது பாடத் தொடங்கியது. பாடல் பாடுகிறேன், பசியில் சோர்ந்தேன். நண்பர்கள் வந்தார்கள், பசியும் தீர்ந்தது, மகிழ்ச்சி தந்தார்கள். அந்த இனிமையான இசையைக் கேட்ட ஒரு அழகிய சிறுமி மரத்தடியில் இருந்தாள். அவள் இசையை ரசித்தாள். பூவியும் அவளோடு நடனம் ஆடத் தொடங்கியது. மரத்திலும் கிளைகளிலும் இருந்த கிளிகள் அந்த காடு எல்லாம் சந்தோஷத்தில் வாழ்ந்தது. ஒரு நாள் முதல் பூவி, கிளிகள் மற்றும் அந்த அழகிய பெண் நடன நண்பர்கள் ஆனார்கள். பசிக்கும் போதெல்லாம் கிளிகள் மீன் கொண்டு வந்தன. பூவி பாடியது. பெண் நடனமாடினாள். பாடம்: நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்தால் வாழ்க்கை இனிமையாகும்.